இன்னைக்கு நம்ம தடா போயிட்டு இருக்கிறோம்.
நம்மளால லடாக் தான் போக முடியல, தடாக்காவது போவோம்.
ஸ்விம்மிங் பூல் எப்படி இருக்கு சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பர்.
வர்த்தா?
ஒர்த்து. இன்னும் அங்க போய் பார்க்கணும். போட்டுறாத இப்பயே. ஏய், அவனுக்கே இடுப்புல இருக்குதுடா.
அவனுக்கே நமக்குலாம் எவ்வளவு தெரியுமா ஆகும்?
அவன் சாமானே நக்கி போச்சுடா.
Hello friends, welcome to G R S.
ஆ சொல்லு, பேசு.
இன்னைக்கு நம்ம தடா போயிட்டு இருக்கிறோம்.
நம்மளால லடாக் தான் போக முடியல, தடாக்காவது போவோம். சிரியா காமெடினா இது. கஷ்டப்பட்டு பண்ண கேன் தேடிட்டு இருக்கோம். காலாங்கல்ல பார்த்து கேன் தேடிட்டு இருக்கோம். ஏன்னா நின்றுச்சுன்னா காலாங்கல்ல இருந்து எடுத்துட்டு போய் பெட்ரோல் பங்க் போட்டு போக போகிறோம். அப்புறம் வேற என்னது?
வண்டியில பெட்ரோல் இல்லையா?
மறக்காம லைக் பட்டன் அமுக்குங்க.
இப்ப சொன்னா என்னையா, கிளம்பிட்டோமே.
லைக் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க.
ஆஹா.
ஃபர்ஸ்ட்டு
குடிக்கலாம் குடிக்கலாம். உங்க போனை நீங்களே போட்டு வச்சுங்க.
ஆமாம், ஃபோனில் சார்ஜ் போடுங்க, அதான் மெயின்.
உன் வீட்டு அட்ரஸ் சொல்லு.
அவ்வளோதான். ஆ
மக்களே, இவன் சரக்கு அடிச்சுட்டு இருக்கிறான், இவனை நம்பாதீங்க.
குடிக்கலாம் நேரா வந்து
இங்கே பாருங்க.
என்ன காமி வடை காமிங்க, என்ன பார்த்துக்கோங்க, வடை சாப்பிட்றேன்.
ஆ அந்த ஓட்ட வழியாக காமிடா, அப்போ தான்டா கேமரா இருந்துடா. கேமரா எடுக்க
அதான் சைக்கிள் அவங்ககிட்டயாடா குத்த.
அப்படியே விடைய எடுத்துரு. என்னடா ஓட்ட சின்னதாக்குது மூஞ்சி.
ஆமாங்க, தடை தாங்க போயிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட் டைம் போகிறோம் தடாக்கு. காலையில் அஞ்சு மணிக்கெலாம் அலாரம் வச்சு ஏஞ்சிட்டோம். ஏஞ்சி கிளம்புனதில் பாதி தூரம் போன உடனே கண்ணெல்லாம் சொருவிடுச்சு. சரின்ட்டு எல்லோரும் டீ போடலான்ட்டு ஒரு டீ கடையை பார்த்து நிப்பாட்டினோம். சூடாக நாலு நாலு டீயை போட்டுட்டு அப்புறம் சரி கொஞ்ச தூரம் போனோடனே பசிக்குது. சரி என்னடா பசிக்குதுன்ட்டு டிஃபன் சாப்பிட்லான்னு கடை பார்த்துக்கிட்டே இருந்தோம். கடைசி ஒரு கடை ஒன்று மாட்டுச்சு. அங்கே போயிட்டு ஒரு டிஃபனை போட்டோம். எல்லாம் சின்ன சின்ன இட்லி தான், வடை தான் வந்து வடை போண்டா எல்லாமே வந்து ஒரே டேஸ்ட்டில் இருந்துச்சு. சரி என்னடான்ட்டு பசிக்கு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். மழை இடியா இருக்கு.
ஏ ரோடு ரோட்லேருந்து அப்படியே மழை.
திரும்ப சொல்லு தம்பியா, டக்குனு உள்ள.
வா, வண்டியை திருப்பிட போறானா அவன்.
நான் வண்டி தான் சொன்னப்பா, நான் போன சொல்லப்பா.
காலியாக ரோட்டுக்கு ஹார்ன் அடிக்கணும். திடீர்னு மிருகம் கிருகம் உள்ள வந்துச்சுன்னா
நீ இருக்க சொல்ல எப்படிடா வரும்?
ஏதோ விற்கிறாங்கடா.
வா, ஸ்பீட் பிரேக்கரு.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டா.
என்னடா அசிங்கமாக ஆஃப் ஆகுது? வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோமாடா? ஓ, இங்கேருந்தே நிறுத்திட்டு நடந்து போகணும்டா. கரெக்டரா? ஆமாண்டா, ஆமாம், அஞ்சு கிலோமீட்டர் ஆகுது.
அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போகணுமா?
இல்லை இல்லை, ஆமாண்டா.
வண்டிக்கு வேற எவ்வளோ?
அவ்வளோதாங்க, ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இப்போ என்ட்ரி எடுத்துட்டு நம்ம அடுத்து காரை பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போனோம். இதுதான் என்ட்ரன்ஸு. உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரிலாம் போர்டு வச்சுட்டு டைமிங்ஸ் என்னென்னு போட்டிருக்கிறாங்க. டிக்கெட் என்ட்ரி ரேட் என்ன, அப்புறம் டிக்கெட் கவுண்ட்ரு இதெல்லாம் இருக்காங்க. இங்கே மட்டும்தாங்க இந்த இந்த கோஸ்ட் கார்டு, அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் இருக்கிறாங்க. உள்ளே போனீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா, காருக்கு பார்க்கிங் முந்நூறுரூபா, பைக்குக்கு ஐம்பது ரூபா, ஆட்டோ எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நூறுரூபா. இந்த மாதிரி ஒவ்வொரு வெஹிக்கிளுக்கு ஒவ்வொரு ரேட்டு தகுந்த போல் வந்து அந்த பார்க்கிங் என்ட்ரி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் தனியாக ஆளுக்கு ஒரு ஐம்பது ரூபா, ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபான்னு வாங்குறாங்க. உள்ளே வந்தீங்கன்னா எடுத்த உடனே நீங்கள் இங்கே தான் பார்ப்பீங்க. இந்த ஒரு இது ஒரு ட்ராக் மாதிரி போகுது, பிரிட்ஜு மாதிரி, அதுதான் பார்ப்பீங்க. கீழே சும்மா தண்ணி சூப்பராக இருக்கும், கிறிஸ்டல் கிளியராக. அதில் நீங்கள் நடந்தும் போகலாம், இல்லை அந்த பிரிட்ஜு மேலே நடந்தும் போகலாம்.
ஜனங்க நிறைய பேர் வராங்க, இல்லைன்னா இங்கே கழுவிடலாம்.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஹாய், வாங்க நம்ம தடாக்கு போய் பார்ப்போம். எப்படி போகுது பாருங்க வழி, ஒரே பள்ளமேடா இருக்கு. ஏறும்போது லொக்கேஷன் செம்மையா இருக்கு.
தோ கிலோமீட்ரு தோ கிலோமீட்டர்னு சொல்லிட்டு பத்து கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரியே ஆயிடுச்சு. ஆனால் உண்மையாக எத்தனை கிலோமீட்டருன்னே தெரிலங்க. போகிற வழி ஃபுல்லாக இந்த கல், நடக்க முடியாமல் நடந்து போய் ஒரு வழி ஆயிடுச்சு.
பாகுபலி சதீஷ் இன்னைக்கு காலி. ஓகே ஓகே, வாங்க உங்களுக்கு சர்ப்ரைஸ். ப்ரோ ப்ரோ வெயில் அடிக்குதுல.
அப்படிதான் கத்துவாங்க.
வாங்க போலாம். அப்படியே கல்லு கல்லா இருக்கு.
தடாக்கு வந்தாச்சு. உள்ளே நடந்து வந்தோம் ஒரு ரெண்டு கிலோமீட்ரு. இப்போ ஸ்விம்மிங் பூல் இருக்குது, சின்னதாக கட்டி வச்சிருக்கிறாங்க. க்ரௌடு பாருங்க.
நல்ல ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்
தம்பி தட நடுமாறுறாப்புல, கல் ஓவராகுது.
கண்டென்ட் மாட்டிக்கிச்சு. ஷார்ட்ஸ் வேற டைட் ஆகுது.
சதீஷ் இந்த காடு மலை இதெல்லாம் பார்த்த உடனே அவன் தமிழ்நாடு பேர் கேர்ள்ஸாகவே மாறிட்டான். அவன் பண்ணுற சேட்டையெல்லாம் பாருங்களேன். இந்த வாட்டர் ஃபால்ஸோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு டு நாலு. நாங்கள் உள்ளே போகும்போது ஒம்பது மணி இருக்கும். அதுக்குள்ளேயே க்ரௌடை பாருங்களேன், சரியான க்ரௌடு இந்த ஸ்விம்மிங் பூலில். எப்படி எப்போ வந்திருப்பாங்க எப்படி வந்திருப்பாங்கன்னே தெரில, செம்ம க்ரௌடாக இருக்குது. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க ஸ்விம்மிங் பூலு. இதான் இதுதான் ஆனால் வந்ததுலேயே ஒர்த்துன்னு சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த லேடிஸ் வரீங்க, இல்லை குழந்தைங்கள்லாம் வரீங்கன்னா இவங்களுக்கு இந்த இடம் தான் கரெக்டாக இருக்கும். இது இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா இன்னொரு ஸ்விம்மிங் பூல் இருக்கும் குட்டியாக, அதுதான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அந்த ட்ரெக் பண்ணி போய் மேலே போகிற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு குழந்தைய கூப்பிட்டு வரீங்கன்னா செட் ஆகாது, லேடிஸ்லாம் வந்தீங்கன்னா செட் ஆகாது. ஸ்விம்மிங் பூல் எப்படி இருக்கு சொல்லுங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பர்.
ஒர்த்தா?
ஒர்த்து. இன்னும் அங்க போய் பார்க்கணும். போட்டுறாத இப்பயே. ஏய், அவனுக்கே இடுப்புல இருக்குதுடா.
அவனுக்கே நமக்கெல்லாம் இவ்வளவு தூரம் தான் வரும்.
அவன் சாமானே நட்டி போச்சு.
இதை கஷ்டப்பட்டு இருந்து பள்ளிக்கரிலேருந்து தடால காலை வைக்க போறேன், பார்த்துக்கோங்க. தண்ணியை பாருங்க.
No, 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 no.
சரி சரி உக்காரு.